கழுகு படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் தான் நடிகை bindhu madhavi. சிலுக்கு போன்ற கண்களை உடையவர் என அனைவராலும் கவனிக்கப்பட்டார். அடுத்தடுத்த படங்களின் கதையை நல்ல விதமாக தேர்ந்தெடுத்தும் நடித்தார். மேலும் இவருடைய கன்னக்குழி அழகு இவருக்கு மேலும் ரசிகர்களின் எண்ணிக்கையுமே கூட்டி தான் கொடுத்தது. கழுகு படத்திற்கு பிறகு இவர் நடித்த ஒரு கண்ணியும் மூன்று களவாணிகளும் படம் நல்ல திரைக்கதைக்காக வரவேற்பையும் பெற்றது. தேசிங்கு ராஜா படத்தில் காமெடி பட்டி தொட்டி மட்டுமில்லாமல் மீம் மெட்டீரியலாகவுமே மாறியது. மேலும் இவர் நடித்த கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, பசங்க டூ, ஜாக்சன் துரை போன்ற படங்கள் நல்ல வரவேற்பையுமே பெற்றது. பட வாய்ப்புக்காக பிக்பாஸ் வீட்டிற்குள்ளும் போய் கலந்து கொண்ட பிறகு bindhu madhavi தனது யாரையுமே குத்தம் சொல்லாமல் தன் கேமை ஆடிக்கொண்டிருந்தார். கடைசி கட்டத்தில் தான் வெளியேறினார். தொடர்ந்து பட வாய்ப்புகள் தேடி வந்து bindhu madhavi தற்போது மாயன், யாருக்கும் அஞ்சேல் ஆகிய படங்களில் நடித்தும் வருகிறார். மேலும் கடந்த சீசனில் தெலுங்கு பிக் பாஸில் கலந்து கொண்டு முதல் இடத்திலும் பிடித்தார் bindhu madhavi. சமூக வலைத்தளங்களில் சமீப காலமாக ஃபோட்டோஷூட் நடத்தி புகைப்படங்களை உலவவிட்டு கொண்டிருக்கும் bindhu madhavi தற்போது தனது கும்முன்னு இருக்கும் சில ஃபோட்டோக்களை பகிர்ந்துள்ளார். அதில் இவருடைய கிளாமரை பார்த்து ஷாக்கான ரசிகர்கள் பசங்க கிட்ட மாட்டிக்கிட்ட என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். உண்மையிலேயே பசங்க அந்த ஃபோட்டோஸ்லாம் ஜூம் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு கொஞ்சம் கிளாமர் தூக்கலாக தன்னுடைய தொப்புள் அழகெல்லாம் தெரியும் விதமான ஃபோட்டோ ஷூட் எடுத்து அசத்தியிருக்காங்க bindhu madhavi. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.